கைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டேரிப்பட்டு தாண்டினோடனே ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு சந்தை இருக்குது. ஃபுல்லாக பெருசாக இருக்குது. ஸோ உள்ளே போய் என்ட்ராகி வீடியோ எடுக்கலான்னு ஒரு ஃபீல் எனக்கு. ஸோ நான் போகலாமா, உள்ளே போகலாமா? ஸோ என்னென்ன சேல் பண்ணுறாங்க பார்ப்போம், எப்படி இருக்குது சந்தைன்னு சொல்லிட்டு நம்ம கவர் பண்ணுவோம். ஓகே, ஃபஸ்ட்டு இது எனக்கு தெரிஞ்சு கூட்டேரிப்பட்டு பக்கத்தில் இருக்கிறதுனால கூட்டேரிப்பட்டு சந்தை சொல்கிறேன். ஸோ அந்த அம்மாட்ட கேட்போம். அம்மா, இது என்ன ஒரு சந்தைம்மா? இது கூட்டேரிப்பட்டு சந்தை. இது என்னன்னைக்கு ஓப்பன் ஆகும்?
ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான்.
ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் சந்தை. எல்லாம் ஃபேமஸான. எத்தனை வருஷமாக இருக்குது
தெரியல,
உங்களுக்கு தெரிஞ்சு? எத்தனை வருஷமாக தெரியல.
எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருஷமாக நான் வரேன்.
பத்து வருஷமாக வரேன். ஓகே, பரவாயில்லையேங்க வியாபாரம் எல்லாம்.
நம்ம வரவங்க வர வேண்டியதான், போகிறவங்க போக வேண்டியதான். எப்படி வந்துட்டே இருப்பாங்க. மதியானத்துக்குலாம் கப்பு நின்று போடுவாங்க, சாயங்காலம் வருவாங்க.
ஆ ஆ முன்னாடி மாதிரி எல்லாம் இல்லைப்பா.
இந்த அந்த பக்கம் இருந்துச்சு அப்போ வியாபாரம் நல்லா.
ஆ ஓகே ஓகே, சரிம்மா. ஆ காரெல்லாம் எவ்வளோண்ணா?
எந்த வேணும்?
இல்லைண்ணா வீடியோ எடுக்கத்தாண்ணா வந்தேன்.
வீடுங்களா?
ஆமாம் ஆமாண்ணா.
வாழைப்பழம் கம்மி ரேட்டு தானே விற்கிறோம்.
அப்படிங்களா?
ஆ நல்லா.
என்ன ஊருண்ணா நீங்களாம்?
வீடு டேம் பக்கத்தில் ஏழாய்.
ஏழாயிங்களா?
எல்லாம்
வியாபாரம் போகுதுங்களாங்க?
வியாபாரம் அப்படியே சுலபம் தான் போகுதுங்க.
ஸ்லோவாக தான் போகுது, முன்னாடி மாதிரி இப்போ இல்லை.
ரொம்ப லாஸுக்கு தான் விற்கிறோம் பழம்.
ஓகே, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் சந்தை இல்லை?
நாதியம் பட்டம் சந்தை.
Okay okay. என்ன ரேட்ண்ணா ஒரு தார்?
காரில் இரநூறுபா, நூற்றம்பது ரூபா.
ஓகே, எல்லாம் கம்மியாக தான் இருக்குது.
கிலோ கணக்கு விற்கிறோம். கிலோ கம்மி தான், கம்மி விலை தான்.
கிலோ இருபத்தஞ்சி ரூபா.
ஓகே, அப்படியே தோப்புலேருந்து அப்படியே எடுத்துன்னு வர்றது.
சொந்த தோட்டம், தோப்பில் சொந்த தோட்டம்.
ஆ அப்படி பரவாயில்லண்ணா.
ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா.
நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு, பழம் நல்லாயிருக்கு.
எல்லாம் மழை மழையில எல்லாம் பழுத்தெல்லாம் இதாக போயிட்டு இருக்குது. என்ன பண்ணுறது?
போயிடுச்சு. சரி
என்ன சார் பண்ணுறது?
கைஸ், இங்கே பாருங்கள், காய்கறி விற்கிறாங்க பக்கத்தில். ஸோ அங்கேயே அப்படியே கவர் பண்ணிக்கலாம்.
தக்காளி விலை இருபது இருபது ரூபாய் கிலோ தக்காளி. கிலோ இருபது ரூபாய் தக்காளி. யாருக்கு இருபது ரூபாய், இருபது ரூபாய்.
எவ்வளோண்ணா தக்காளி? போடணா போடணா, வேறு லெவலாக இருக்குண்ணா சவுண்டு.
குவாலிட்டி குவாலிட்டி வேற. தக்காளி சாமி.
காய்ஸ் பாருங்கள், காய்கறி எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க அந்த மார்க்கெட்டில். ஸோ வந்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
பீன்ஸ் பாஞ்சு ரூபாய், கேரட் பாஞ்சு ரூபாய். குவாலிட்டி பீன்ஸ் பாஞ்சு, கேரட் பாஞ்சு.
அண்ணா சவுண்டு வேறு லெவலாக இருக்குது. இங்கே பாருங்கள், மளிகை கடை இருக்குது. எடுத்துக்கலாமா? இல்லைங்க, வீடியோக்காக தான். எல்லாம் எவ்வளோண்ணா போகுது? எல்லாம் பாக்கெட் பண்ணி விற்கிறீங்களா இல்லை லூஸ்?
சாதா மல்லிகை கடை மாரி தானே.
சாதா மளிகை கடை மாதிரி சந்தையில். எப்படி வா, நீங்கள் லோக்கலுங்களா இல்லை வெளியூருங்களா?
இந்த ஊர் தான்.
இந்த ஊர் தான்
எல்லாருமே இந்த ஊர் லோக்கலில் தான்.
மேக்ஸிமம். இந்த ஊர் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க வருவாங்க மேக்ஸிமம்.
ஆமாம்.
ஓகே, இங்கே என்னென்ன பண்ணுவாங்க, என்னென்ன அவைலபிளுங்க?
காய்கறி விற்கிறாங்க.
ஆ
வேறு என்ன மளிகை கடை வச்சுருக்காங்க.
மளிகை கடை, அந்த மாடு விற்கிற மாதிரி ஆடு கோழி
அதெல்லாம் பத்து வருஷத்துக்கு மேலே முன்னாடி.
இப்போ அந்த மாதிரி கிடையாது. ஆனால் ஓகே ஓகே.
இப்போ அதெல்லாம் இல்லை.
இந்த துணிமணியெல்லாம் அந்த மாதிரியும் கிடையாது.
யாராவது ஒரு ஒன்று ரெண்டு கடை வரும்.
ஓகே, பழ வகை இருக்குது, காய்கறி கடை இருக்குது, மற்றபடி இதுமாரி மளிகை ஜாமான் இருக்குது, கருவாடு இருக்குது.
கருவாடு. ம், கருவாடு விற்கிறாங்க.
இப்போ சுற்றிலும் பார்த்தீங்கன்னா இதுதான் காய்கறி ஐட்டம் தான் நிறையா இருக்குங்களா?
ஆமாம், காய்கறி மல்லிகை கடை, கருவாடு ஃபேமஸ் லாஸ்ட்டாக இருக்கும் கருவாடு.
ஓ ஓகே, கருவாடு ஃபேமஸ். Okay okay bro. கைஸுங்க பாருங்கள், ஒரு அம்மா ஆயில் விற்கிறாங்க. என்ன அம்மா, என்ன எண்ணெய்மா இது? எல்லா எண்ணெயும் இருக்குது போல். ஓகே ஓகே. இப்படி லூஸ்லனா பா எப்படிம்மா கொடுப்பீங்க?
அளந்து போட்டு கொடுப்போம்.
அளந்து போட்டு தான் கொடுப்பீங்க. எவ்வளோ ரேட் எவ்வளோ ரேட்டு விற்கிங்க?
லிட்ரு வழக்கில் கொடுப்போம். நூற்றி அறுபது ரூபா, நூற்றி எழுபது ரூபா மல்லாட்டெண்ணெய், நல்லெண்ணெய் முந்நூற்றி இருபது ரூபா.
நூற்றி ஆ ஆ ம் ம் ரைஸ் பாருங்கள், லூஸில் கொடுக்குறாங்க.
காலையில் போட்டி வந்துடுறீங்க, பேட்டிக்கு வந்துடுறீங்க,
ஆயில் நல்லா தான் இருக்குது. ஆ ஆ புரியல.
பேட்டி எடுக்க வந்துடுறீங்க காலையில்.
இல்லைங்க, வீடியோ எடுக்கிறதாங்க. கைஸ், ஒரு மல்லிகை கடையும் வச்சுருக்காங்க சந்தைக்குள்ளார. ஸோ மல்லிகைக்கு மல்லிகை ஜாமான் சம்மந்தப்பட்டது எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். காய்கறி இருக்குது. பாருங்க, புதினா கட்டு. ம் உங்கள் தாத்தா பனங்கிழங்கு விற்கிறாரு. எவ்வளோ ஐயா ஒரு கட்டு? பத்து ரூபாங்களா? பாருங்க.
பச்சை கிழங்கா நூறு கிழங்கு முந்நூறுபாய், இரநூறுபா தான் நூறு கிழங்கு.
ஸோ அந்த கிராமத்தில் இங்கே இருக்கிறவங்க பூரா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்க, நம்ம மாட்டுக்கு சம்மந்தப்பட்டது எல்லாமே. பொங்கல் சீசன் வருதுல்ல, அதனால் அந்த ஃபெஸ்டிவலுக்கு இறக்கிட்டாங்க போல். Okay okay. எவ்வளோம்மா மணியெல்லாம்?
இந்த மணி அடிச்சுன்னா விலை சொல்லுவோம் நூறுரூபா,
இல்லை, நான் வீடியோக்காக தான் கேட்குறேன் நான்.
நூறு, நூற்றி இருபது, நூற்றி ஐம்பது.
இல்லை, ஏதோ பொங்கல் ஃபெஸ்டிவலுக்காக இறக்கிட்டீங்களா? பொங்கல் வருதுல்ல, அதுக்கப்புறம் மாட்டுக்கெல்லாம் நிறையா பொருள் வாங்குவாங்கள்ல, அதுக்கப்புறம். ஸோ கூச்சப்படுறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அப்படியே எடுத்துக்கலாம், அடுத்து போகலாம். ஸோ அங்கே ஒரு காய்கறி கடை, இங்கே ஒரு காய்கறி கடை இருக்குது. ஃபுல்லாகவே இங்கே இந்த பக்கம் பூரா காய்கறி கடையாக தான் இருக்குது. சரிங்களா? உம்முன்னு வந்துங்கிறீங்க வியாபாரத்தில்.
அம்மிக்கு சிரிக்கணும்பா.
இல்லை, அந்த அம்மா உம்முன்னு வந்துட்டு இருக்காங்களா, இது வேற இல்லைன்னு சொல்லிட்டு உட்காந்துங்கிறாங்களான்னு நினச்சேன் நான்.
ஆ.
எப்படி இருந்தாலும் வியாபாரம் ஓடுதுங்களா? நீங்கள் லோக்கலுங்களா இங்கே நீங்களாம்? Okay okay. வாரம் எப்படி ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தானே?
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் சார்.
இப்போ என்னென்ன ஊர்லேருந்து வருவாங்க இங்கே?
இங்கயா? சுத்துப்பட்டுல இருக்கிற ஊர் ஃபுல்லா.
அப்படிதான். மற்றபடி வெளியூர்லேருந்து இந்த இந்த பைபாஸில் போகிறாங்கல்ல, அவங்களாம் யாருன்னா வருவாங்களா?
ஆ, மொத பொருள் வாங்கியா?
பொருள் வாங்க.
மெட்ராஸ்ல இருந்து இருக்காங்க, பெங்களூர்ல எல்லாமே இங்க வருவாங்க.
ஓகே, இந்த பைபாஸில் போகிறவங்க எல்லாமே இங்கே வந்து வாங்கிட்டு போவாங்க.
எல்லாருமே வருவாங்க. ஆமா, சந்தை வாரத்துல ஒரு நாள்.
ஓ ஓகே. சில பேருக்கு தெரியும் இங்கே வாரம் வாரம் சந்தை இருக்குன்னு தெரியும், அதனால் கரெக்டாக வந்துடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த பக்கம் போவாங்க, வாரம் வாரம் போவாங்கல்ல, சென்னையிலேருந்து ஊருக்கு போகிறவங்க, இப்படிருந்து இந்த பக்கம் போகிறவங்க.
ஆமா
ஓகே. எல்லாம் காய்கறி எல்லாம் நல்லா பார்த்தேன், எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது எல்லாமே. எல்லாமே இங்கே கிராமத்துலன்றதால அவங்க விளைவிச்சு அப்படியே எடுத்துன்னு வரதா இருக்கும்.
கிராமம்.
ஓகே. மளிகை ஜாமான். ஏ மளிகை ஜாமான் பூரா பாக்கெட் எவ்வளோ அது? பத்து ரூபா. இங்கே பாருங்க, எல்லாமே பாக்கெட்டு பத்து பத்து ரூபா வச்சு விற்கிறாரு. கிராம்பு, வெந்தயம், சோம்பு.
ஓகேவா? எங்க கவர் தானா?
ஸோ மளிகை ஜாமான் அங்கேயும் வந்து வாங்கிக்கலாம். எல்லாம் பாக்கெட்டில் வாங்கிக்கிறோன்னா வாங்கிக்கலாம். இந்த ஹைவேல போகிறவங்க, என்ஹெச் ஃபார்ட்டி ஃபைவ்ல போகிறவங்க யாராக இருந்தாலும் வந்து வாங்கிக்கலாம். அவர் தெரிஞ்சிருக்குது.
நாங்களும் சேனல் வச்சுருக்கோங்க.
வச்சிருக்கீங்களா? Super super. கட்டு எவ்வளோ?
ஐம்பது ரூபா மிளகா கன்று.
மிளகா கன்று தானே? என்னென்ன கன்று இருக்கா?
மிளகா, கத்திரி, தக்காளி இருக்குது.
Okay okay. ஆமாம்,
என்ன சேனல்னா?
Mr Siva Times.
Mister Siva Times.
ஆமாம். நீங்கள் இதெல்லாம் நீங்களே இது பண்ணுறதாண்ணா? இது சொந்தமாக பண்ணுறது?
ஆமாம், சொந்தமாக விவசாயம்.
Okay okay. இது என்ன இது? இது தேக்கம் தானே? ஓகே. இது எவ்வளோ கட்டு?
இது கட்டு நானூறுரூவா.
கட்டு நானூறுரூவா. ஓகே, நல்லாயிருக்கு. இப்போ வார சந்தை தானே இது? ஞாயிற்றுக்கிழமை மட்டும். மற்ற நாளில் என்ன வைப்பாங்களா?
மற்ற நாள் எல்லா ஊர்லேயும் சந்தை தான்.
இப்போ எங்கெங்கே இருக்குது சந்தைங்க?
சந்தை வந்து நீ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இங்கே சந்தை, அச்சரை பக்கம்.
ஓகே. ஞாயிற்றுக்கிழமை அச்சர் பக்கத்தில் இருக்கு.
ஆ,
ஓகே. ஐயா பணத்தை எண்றார் பொழுது சேல் ஆகிடுச்சு தெரியல.
திங்கக்கிழமை மதுராந்தகம்,
ம மதுராந்தகமா? ஓகே
செவ்வாய்க்கிழமை திருக்கழுக்குன்றம், புதன்கிழ புதன்கிழ ஆ புதன்கிழமை பவஞ்சூர்,
ஓகே ஓகே. இப்போ அங்கெல்லாம் அங்கெல்லாம் நீங்கள் போவீங்களா அங்கே? ஆ
வெள்ளிக்கிழமை செஞ்சி.
செ செஞ்சியில் வெள்ளிக்கிழமையா? ஆ ஓகே சரிண்ணா. கைஸ், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இந்த மிளகா செடி, காய்கறி செடி ஐட்டம் தான் வச்சுருக்காங்க. சரி, எல்லாமே இருக்குது. சரௌண்டிங்கில் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு பக்கம் காய்கறி கடை காமிச்சோன்னா இன்னொரு பக்கம் வந்து கருவாடு சந்தை பார்க்கலாம். என்ன கருவாடுண்ணா இதெல்லாம்?
இருக்க பேத்த.
ஆ, இது திருக்கியா? இது எல்லாம் கேக் மாதிரி வச்சுக்கிறீங்க.
ஆ, அதான் வெட்டி கேக்கு பண்ணி துண்டு பண்ணி வரும், கட் பண்ணி வரும்.
Okay okay. அது
அது பேத்த
பேத்த கருவாடு. இதெல்லாம் எவ்வளோண்ணா அது திருக்கலாம்?
நூற்றி ஐம்பது ரூபா.
கிலோ நூற்றி ஐம்பது ரூபாயா?
நூற்றி ஐம்பது, நூறு.
கம்மியாக இருக்குது. இது நூறு. இது என்ன மீன்? சரி, ஆமாம் கவலை.
அது கவலை.
இது பால் சுறா.
பால் சுறா.
இங்கே பாருங்கள், இந்த தாய்மாருக்கெல்லாம் கொடுப்பாங்கல்ல பால் சுறா.
ஆ, அதே தான் அதே தான்.
ஓகே. இந்த கருவாடு நெத்திலி.
நெத்திலி.
ஸோ அந்த சந்தையில் வந்தீங்கன்னா கருவாடுக்கு பஞ்சம் கிடையாது. ஆனால் கருவாடு வேறு லெவலாக இருக்குது.
ஆமாம், நாங்கள் விழுப்புரம்.
நீங்கள் என்ன ஊர்லேருந்து தான் வரீங்க? விழுப்புரத்துலேருந்து வரீங்க. இப்போ இங்கேருந்து அந்த மார்க்கெட் மட்டும்தான் வருவீங்களா, இல்லை எல்லா மார்க்கெட்டும் போகிற மாதிரி?
ஆ, கடலூர் போவோம்.
கடலூர் இந்த மதகடிப்பட்டு இருக்கே.
அது பாண்டிச்சேரி மதுரைப்பட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கடலூர் வந்து நெல்லிக்குப்பம் பக்கத்தில், நெல்லிக்குப்பம் பக்கத்தில்.
இது நெல்லிக்குப்பம்.
ஓகே, அங்கேயும் போவீங்க. அங்கே திங்கக்கிழமை மார்க்கெட்டு தானே அது?
நாளைக்கு
ஆ, நாளைக்கு. ஓகே சரி, நான் அங்கே போயிருக்கேன். நான் அங்கே தான் ஒர்க் பண்ணுறேன். நான் அங்கே போயிருக்கேன்.
நாளைக்கு அங்கே இருப்போம்.
அங்கே இருப்பீங்களா? அப்போ நாளைக்கு அங்கே பார்க்கலாம். கைஸ் பாருங்கள், ஃபுல்லாகவே இங்கே கருவாடு சந்தை. அந்த பக்கம் போகிறதா காய்கறி சந்தை இருக்குது, இந்த பக்கம் கருவாடு சந்தை இருக்குது. எல்லாமே கருவாடு சூப்பராக இருக்குது எல்லாம். வாங்கிட்டீங்களா? எத்தனை எவ்வளோ?
கிலோ இது நூற்றி இருபது ரூபா.
நூற்றி அறுபது ரூபா. நல்லா இருக்குல்ல? ஓகே. கூடையில் விற்கிறாங்க, கூடையில் வாங்கிக்கிங்களா? ஓகே ஓகே. கூடை ரேட்லேயும் போவோம். எஸ், கிலோ கணக்குலேயும் போய் வாங்குறாங்க, கூடை கணக்கில் வாங்குறாங்க. பாருங்க, கருவாடு சந்தை வேறு லெவலாக இருக்குது. ஸ்மெல்லெல்லாம் கொஞ்சம் மீசை முறுக்கி விடலாம்ல. ஆ பாருங்க, மீசை வச்சிருக்காரு, முறுக்கி விட மாட்டுறாரு. கைஸ் ஃபுல்லாக வாழைக்கருவாடு பாருங்க. கை கைஸ், இந்த இடம் ஃபுல்லாகவே கருவாடை தான் இருக்குது. வீடியோ ஐயா, வீடியோ எடுக்கிறேன். ஆ, யூடியூப்பில் போடுவேன். அப்படிங்களா? பரவாயில்லையே, ஒருத்தவங்க வராங்க போல. ஆ ஆ அவர் பெரிய ஆளாக இருப்பார், நம்ம கையில் எடுத்துக்கலாம் தான். ஓகே, மார்க்கெட் நல்லா இருக்கு, எல்லாமே கிடைக்குது. ஆனால் மார்க்கெட் நல்லா இருக்குது, எல்லாமே கிடைக்குது, காய்கறிலேருந்து எல்லாமே இருக்குது. மற்றபடி இந்த மாடு ஆடு மட்டும் அது இல்லைன்னு நினைக்கிறேன். அது முன்னாடி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இந்த மதகடிப்பட்டு சந்தையிலலாம் அங்கெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் மா ஆடு மா அங்கே மாடு போகுது. ஆனால் ஆ ஆ
பூரா போச்சு. மாடு மாடு எதுவுமே கிடையாது.
ஆ
கருவாடு மட்டும் தான், கருவாடு பதார்த்தம்.
கருவாடு பதார்த்தம், பழ வகை. பழ வகை கூட அவ்வளோ இல்லைன்னு நினைக்கிறேன்ல. பழ வகை அது இருக்குது, உள்ளார இருக்கு.
ஆ அது இருக்குது. அனைத்தையும் வாங்கி போகலாம், எந்த பிரச்சனையும் அலைய வேண்டிய வேலை கிடையாது.
ஓகே சரிங்க ஐயா, வரேன். கைஸ் கருவாடு மார்க்கெட்டு கவர் பண்ணியாச்சு. ஃபுல்லாக கருவாடு தான் இருக்குது. பாட்டியெல்லாம் விற்கிறாங்க பாருங்கள். பார்லிமெண்ட்டுக்கா? பார்லிமெண்ட்டெல்லாம் அனுப்பலாம், அதனால என்ன? ஆ நம்மளும் ஒரு விவசாய குடும்பம், வியாபாரம் பண்ணுறோம், நம்மளும் வரி கட்டுறோம் தானே. பார்லிமெண்ட் அனுப்பிச்சா என்ன தப்பு இல்லையே? ஒரு ரூபா குண்டு வீசி வாங்கினாலும் வரி தானே நம்ம கட்டுறது. ஃபுல்லாகவே சந்தையில் கருவாடு சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே பேக் சைடில் வந்தால் ஃபுல்லாக கருவாடு சந்தை தான். நம்ம எப்படி போய்க்கலாம். ஓகே, நூற்றி ஐம்பது நூற்றி ஐம்பது. சரி, அந்த அம்மா கிட்ட வரட்டு கேட்போம். அக்கா எவ்வளோக்கா கருவாடெல்லாம்?
வாழைலாம் இரநூறுபா கிலோ.
ஆ
குழம்புக்கெல்லாம் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
குழம்புக்கு மட்டுமா?
குழம்பு கருவாடெல்லாம் ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
ஓ, இதெல்லாம் கொ குழம்பு கருவாடு. ஓகே ஓகே. அதெல்லாம் வறுக்கிற மாதிரி இல்லை, வாழைக்கருவாடு.
இது வறுக்கிற கருவாடு வாழை
ஓகே, அது நூற்றி ஐம்பது ரூபாயா? அது இரநூறு.
இரநூறு நூற்றி ஐம்பது.
இதெல்லாம் நூற்றி ஐம்பது. இந்த இது எல்லாமே ஒரே ரேட்டு தானா?
ஆமாம், ஒரு கிலோ நூற்றி ஐம்பது.
எல்லாமே கிலோ நூற்றி நூற்றி ஐம்பது. ஓகே. அந்த கருவாடுக்கா அது என்னது?
அது சொரா, பால் சொரா.
ஓகே, ஆல்சோ இல்லைக்கா, வீடியோ எடுக்கிறேங்க.
அரை கிலோ நூறுரூவா போட்டு இறக்குறது.
நீங்களாம் என்ன ஊருக்கா? விழுப்புரமா?
இல்லை, நாங்கள் இதே ஊர் தான்.
இதே ஒரு
ஆ
நீங்கள் வாங்கிட்டு வந்து நீங்கள் சேல் பண்ணுறீங்க, சரக்கு வரும்.
இங்கே சரக்கு வரும், மெட்ராஸ் சரக்கு வரும், காசிமேட்லேருந்து வரும்.
ஓகே, நீங்கள் ரெகுலராக பண்ணுறவங்க.
இங்கே நாங்கள் இதே ஊருன்றதால நாங்கள் வாங்கி போட்டு இங்கே செந்தில் விற்போம்.
ம் சரிக்கா சரிக்கா.
அவங்க காசிமேடு, கடலூர், மரக்காணம், எங்கெங்கே சுற்றுப்பட்டில் கருவாடு வருதோ அங்கேருந்து வரும்.
ஓகே ஓகே. கைஸ் கருவாடு சந்தையை முடிச்சாச்சு. ஃபுல்லாகவே கருவாடு சந்தை, ஏகப்பட்ட அக்கா உட்காந்துட்ருக்காங்க.
ஸோ மறுபடியும் காய்கறி மார்க்கெட் வந்தாச்சு. இந்த பக்கம் பாருங்கள், இன்னொரு சந்தை பேலன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஷெட்டு போட்டாக்கா இன்னும் யூஸ் ஆகும் உங்களுக்கு. ஆனால் இடம்லாம் சூப்பராக இருக்குது. மேலே ஷெட்டு போடணும், இது யூஸ் பண்ணியிருக்கலாம் அவங்க. மழை வந்தால் என்ன பண்ணுறது? ஆல்ரெடி ரெடி பண்ணியிருக்காங்க. இது இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணாக்கா இன்னும் சூப்பராக இருக்கும் சந்தை. ஓகே, பாருங்க காய்கறி எவ்வளோண்ணா காய்கறியெல்லாம்?
வெங்காயம் ரெண்டு கிலோ ஐம்பது, வெங்காயம் ரெண்டு கிலோ ஐம்பது, உருளை முப்பது ரூபா, உருளை முப்பது ரூபா, உருளை முப்பது ரூபா கிலோ.
ஓகே ஓகே, அவர் பாசியில் சொல்கிறாரு, உங்கள் பாசியில் சொல்கிறீங்க, பரவாயில்ல.
தக்காளி அஞ்சு கிலோ நூறு, தக்காளி அஞ்சு கிலோ நூறு, அஞ்சு கிலோ நூறு தக்காளி, ஒரு கிலோ இருபது ரூபா தக்காளி.
தக்காளி அஞ்சு கிலோ நூறு. ஒரு நாள் ரேட்டு ஏறுமா?
ஓ ஏறி ஏறுங்க சார்.
ஒரு நாள் ரேட்டு ஏறும் இறங்கும், ஏறும் இறங்கும். ஓகே, நம்ம வியாபாரத்தை அந்த மாதிரி.
போன வாரம் இந்த ஒரு கம்மி.
ஆமாம்,
போனால் நாற்பது ரூபா வெங்காயம் தரேன், இருபத்தஞ்சு ரூபா வெங்காயம்.
அப்படியா? போன வாரம் நாற்பது ரூபா.
போனால் நாற்பது ரூபா, இந்த வாரம் இருபத்தஞ்சு.
ஆனால் திடீர்னு திடீர்னு ஏறும், திடீர்னு இறங்கும்.
போன வாரம் இருபத்தஞ்சு ரூபா தக்காளி, இந்த வாரம் இருபது ரூபா தக்காளி.
இருபது ரூபா தக்காளி. தம்பி என்ன எழுதுற? அவர் தான் கணக்கு பிள்ளைங்களா உங்களுக்கு? அவர் தான் கணக்கு பிள்ளையா? அவர் இல்லை அப்படிங்களா? டீலருங்களா? ஆ ஆ ஆ. எத்தனை வருஷமா நாங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க?
நாங்கள் தொண்ணூத்தொன்னுலேருந்தே பண்ணுறோம்.
தொண்ணூத்தொன்னுலேருந்து வியாபாரம் பரவாயில்ல. முன்னாடிக்கு எப்படி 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 இருக்கு?
எல்லாம் சுமாராக போய்ங்க.
சுமாராக போயிட்டுருக்கு. முன்னாடி இருந்த சந்தை பெருசாக இருந்திருக்கும்.
முன்ன நல்லா கொஞ்சம் லெவலாக இருந்தது, இப்போ ஒன்றும் அவ்வளோவா தெரியல.
ஆ
ஆட என்ன உனக்கு வளரிங்கிற பாரு அவரு.
காமெடி பண்ணுறாரு போல இது.
ஏய் பில்ல போட்டு அவர் அண்ணு போறா.
இது எத்தனை வருஷம் சந்தை இது?
ஏன்னா
இது எத்தனை வருஷத்து சந்தை இது?
எத்தனை வருஷமா
இந்த சந்தை எத்தனை வருஷத்துலேருந்து ஆரம்பத்தில் இருக்கு?
கிலோ வித்தது ரெண்டு கிலோ
எப்போ உருவானது?
கிலோவே
அப்போலேருந்து நீங்கள் பண்ணுறீங்க வியாபாரம்? ஓகே, ஸ்டார்டிங்லேருந்து பண்ணுறீங்க. முன்னாடியெல்லாம் எல்லாம் அந்த மாடு வியாபாரம்லாம் இருக்கும், கோழி ஆடெல்லாம் பண்ணுவாங்க. இப்போல்லாம் கிடையாதுல்ல, ஒன்லி காய்கறி மட்டும்தான். ஓகே ஓகே,
பெரிய எம்எல்ஏங்க அவரு.
அதான் அவரை எடுக்கிறேங்க நான். போடு போடு போடு. ஓகே, நம்ம காய்கறி வாங்க போகிற சொல்லிட்டு நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. கைஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா காய்கறி கடை, இல்லை டிபார்ட்மெண்ட் மாதிரி ஒதுக்கி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் ஒரு லேயரு, ஸோ இந்த பக்கம் ஒரு லேயர், ஷெட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். காய்கறி கடை, மளிகை கடை எல்லாமே இருக்குது. இவங்க பெரிய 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 கடையிலேருந்து வருவாங்க, ஹோல்சேல் கடை மாதிரி வச்சுட்டு கூட வருவாங்க. சின்ன சின்ன கடை பாட்டிமார்கள்லாம் தனியாக வச்சு விற்கிறவங்களும் தனியாக ஓரமாக வச்சு விற்கிறாங்க.
காய்கறி எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. எல்லாம் ரீசனான ப்ரைஸில் தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ உங்கள் இந்த பக்கம் வரவங்க ஈஸியாக உங்களுக்கு பிச்சு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். ஸோ கட்டு பாருங்கள், கீரை, புதினா எவ்வளோப்பா கட்டு?
எதுண்ணா?
ஆ புதினா எவ்வளோ?
புதினா முப்பது ரூபாண்ணா, மல்லி அறுபது, கருவேப்பிலை ஒரு கிலோ எண்பது.
ஆ ஓகே, ஒரு கிலோ எண்பதா? ஓகே. வியாபாரம் ஆகுதா?
ஆ
பரவாயில்ல. எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நானா ரெண்டு மணிலேருந்து.
ஆ ரெண்டு மணிலேருந்துங்க இருக்கிறியா? பரவாயில்ல வியாபாரம். ஓகே, ரெண்டு மணிலேருந்து இருக்காங்க, வியாபாரம் பரவாயில்லன்னு சொல்கிறாப்புல, தயக்கத்தோடு சொல்கிறாரு. ஓகே கைஸ், இந்த பக்கம் காய்கறி கடை முடிச்சாச்சு. அடுத்தது ஸோ காய்கறி, மளிகை ஜாமான் ப்ளஸ்ஸு கருவாடு, பழ வகை அவ்வளோ இல்லை. ஸோ முன்னாடி இது பெரிய மார்க்கெட்டு, இப்போ கம்மியாக தான் இருக்குது. பாட்டிமா வாழைப்பழம் வச்சுருக்காங்க. பூண்டு, அண்ணா பூண்டு எவ்வளோண்ணா?
பூண்டு கால் கிலோ எழுபது ரூபாண்ணா.
கால் கிலோ எழுபது ரூபா.
கால் கிலோ எழுபது, கால் கிலோ அறுபது, அரை கிலோ வேணா நூற்றி இருபது ரூபா, நூற்றி நாற்பது ரூபா.
ஓகே ஓகே ஓகே. நீங்கள் என்ன ஊர்ண்ணா?
பூண்டேர் பட்டு ரூபா.
கூட்டேற்பட்டுங்களா? ஓகேண்ணா, பூண்டெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆ இது தனி செக்மெண்ட்டாக இருக்குது. பாக்கு ஐட்டமாண்ணா?
ஆமாங்க
கோயிலில் தானே இது?
ஆமாம் சார்.
ஓகே ஓகே. இது எப்படி கிராம் கணக்கா?
ஆமாங்க, கேஜி கணக்கு.
எனக்கு ஒரே ஒரு வெத்தலை கொடுங்களா.
போட போறீங்களா?
ஒன்று மட்டும் போதும். ஒரு ஒரு வெத்தலை போதும் எனக்கு சாப்பிட்றதுக்காக. ஆ
சளி பிடிக்கும்.
ஆ அதுக்காக தான்.
பச்சை வெத்தலை அதான் சளி பிடிக்காது.
ஆ ஓகே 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 கைஸ், ஒரு வெத்தலை வாங்கியாச்சு. சளி பிடிக்காது போல். ஆ ஐயோ, அதனால என்ன எடுத்துட்டா போச்சு.
இருபத்தஞ்சு வருஷமா, எத்தனை வருஷமாமா சொல்லு பண்ணியிருக்கேன்.
எது
எத் எத்தனை வருஷமாக வியாபாரம் பண்ணுறீங்க?
என்ன இது பண்ணி? நான் இருபத்தஞ்சி வருஷமாக வியாபாரம் பண்ணுறேன்.
இருபத்தஞ்சி வருஷமா. இருபத்தஞ்சி வருஷமா இது தானே?
இதே தான்
கருவேப்பிலை, கொத்தமல்லி இது நீங்களே ஒரு தயாரிக்கிறதா இல்லை?
எல்லாம் வெளியிலேருந்து வர்றது தான். ஓனர் கட்ட உன்ன மாதிரி வியாபாரி ஆண்ட எடுக்கிறது.
ம் ம் வியாபாரிகிட்ட வாங்கி நீங்கள் சேல் பண்ணுற மாதிரி.
நாங்கள் சேல்
பரவாயில்ல, சேல் ஆகுதா? முன்னாடி வரைக்கும் இப்போ வரைக்கும்?
எல்லாம் அதெல்லாம் கடைங்களுக்கு போடுவோம். சில்லற ஞாயிற்றுக்கிழமை அந்த சந்தையிலலாம் வர்ற வியாபாரம்லாம் கஸ்டமர் அது காலி ஆகிடும்.
அப்போ நீங்கள் நீங்கள் லோக்கல் தானே? அப்போ
நான் பக்கத்து ஊர்.
பக்கத்து ஊர். அப்போ ஒவ்வொரு சந்தைக்கும் போவீங்க, எல்லா சந்தையும். இதுக்கு முன்னாடி இருந்த சந்தைக்கும் இப்போ இந்த சந்தைக்கும் இதுக்கு வித்தியாசம் என்ன?
ஃபஸ்ட்டு இருந்த சந்தையை விட இந்த சந்தை ரொம்ப இதுவாகி போச்சு, கம்மியாகி போச்சு.
கம்மியாகி போச்சு.
இப்பயும் மாடு சந்தை நடக்குதாங்க?
மா அதான் என்ஹெச் ரோடு ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து இந்த கடை இங்கே மாட்டு சந்தையே கிடையாது.
என்ஹெச் ரோடு முன்னாடி சிங்கிள் ரோடாக இருக்கும்போது இருந்துச்சுல்ல?
கொஞ்சம் கொடுங்க காட்டுங்க.
முன்னாடி சிங்கிள் ரோடாக இருக்கும்போது மாட்டு சந்தை இருந்துச்சு.
சிங்கிள் ரோடாக இருக்கும்போது இருந்தது.
ம் ம்.
ஆனால் அந்த ரோடு என்ஹெச் ரோடு இது டபுள் ரோடு வரும்போது வந்த பிறகு மேடு ஏறிடுச்சு. அந்த இந்த பக்கத்துலலாம் இப்போ இங்கே தான் மாட்டு சந்தை விழும்.
ஓ, அதெல்லாம் கவர் பண்ணிட்டாங்க. என்ஹெச் கவர் பண்ணிடுச்சு.
ஆமாம் ஆமாம். அது அதனால் இப்போ சந்தை மாட்டு சந்தை கிடையாது.
ஓகே ஓகே.
மாட்டு சந்தை இல்லை. பழைய சந்தை நல்லா அகலமாக இருக்கும், கடைங்கெல்லாம் நிறைய இருக்கும்.
ஆ ஆ.
இப்போ அந்த கடையெல்லாம் எடுத்துகிட்டு இவங்க இந்த கடையை கட்டுறதுனால இடம் சுருங்கி போச்சு. ஜனமும் வந்து அந்த அளவுக்கு வரல.
இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா காய்கறி கடையும் மற்றபடி இந்த கருவாடு அந்த மாதிரி.
கருவாட்டு சந்தை இல்லைனாக்கா அந்த சந்தையே கிடையாது.
ஸோ கருவாடு சந்தையால் தான் இப்போ மூவ் அதிகமாக மூவ் ஆகிட்டுருக்கு.
ஆமாம், கருவாட்டு சந்தை அப்போலேருந்தே இருக்குது.
Okay okay. அதில் மிஸ் ஆனது நம்ம ஆடு மாடு சேல் பண்ணுற மாதிரி அது கிடையாது.
அதுவும் அதுவும் சந்தை, அது இந்த சந்தை மாட்டு சந்தைலாம் கலைஞ்சு போச்சு.
ம் ம் ம்.
இப்போ இதான் காய்கறி தான், காய்கறி கருவாடு
வேறு என்ன டெவலப் பண்ணுறாங்களா அந்த பக்கம்லாம்? இந்த ஷெட்டெல்லாம் போட்டு அப்படியே வச்சுருக்காங்க.
இல்லை இல்லை
வச்சிருக்கிறாங்க. இந்த எடுத்த கடையிலே எடுத்த கடையிலே கடை எடுத்தவங்கெல்லாம் காலி, கடை போடல
ஓ, கடை எடுத்து ஓ கடை எடுத்தவங்களே கடை போடலை.
கடை போடல. அப்புறம் அது எங்கேருந்து போடுவாங்க? அதே இதை கட்டிட்டு ரெண்டு வருஷமாக இருக்குது.
மறுபடியும் இங்கே கவர்மெண்ட் என்ன ஸ்டெப் எடுத்தால் தான் உண்டு. அவங்களும் ஸ்டெப் எடுத்து ஆக்ஷன் பண்ணாக்க ம் ம் எல்லாம் க்ளோஸ் ஆகிடுச்சு.
அதான் கொரோனா வந்தது, சந்தை அப்செட் ஆகி
கொரோனா வந்து காலி பண்ணிடுச்சு. உங்களை மட்டும் கிடையாது, எல்லோரும் காலி பண்ணிடுச்சு.
நமக்கு ஒன்றுன்றது இல்லை.
ஆ ஆ.
கொரோனா வந்தது, சந்தை லாக்காச்சு.
ம்.
சந்தை லாக்கானதுலேருந்து ஜனம் வரல. டாடா ஏஸ் சின்ன யானை போட்டான் பாரு, எல்லாம் தெரு மேலே வியாபாரத்துக்கு போச்சு.
ஆமாம், தெரு மேலே வியாபாரம் ஆகிடுச்சு.
அதுலேருந்து சந்தை டவுன் ஆயிடுச்சு.
ஆமாம், டாடா ஏசி வேறு டர்ன் ஓவர் தான் அதுவும். ஏன்னா வச்சிங்களேன், இந்தமாரி நார்மல் கடையில் விற்கிறது தெரு. சரியா வரட்டுமா?
ஆ வாங்க, பரவாயில்லைங்க.
வியாபாரம் எப்படி போகுது? பரவாயில்ல. நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
நாங்களாம் எங்கள் நாங்கள் மூணு ஜென்ரலேஷன்,
மூணு ஜென்ரேஷனா? பா.
தாத்தா அப்பா நாங்கள்.
ஆ. இப்போ அப்போலேருந்து இந்த சந்தை இருக்குது.
ஆ
Okay, super. அப்போலேருந்து இந்த வியாபாரம் பண்ணுறீங்களா இல்லை வேறு எதனா பண்ணுறீங்களா?
இந்த வியாபாரம் தான். சமையல் பிரியாணி செய்யும்.
சமையலும். ஓ, அதானே பார்த்தேன். காய்ஸ் பாருங்கள், பிரியாணி ஆர்டர் கொடு வேணுன்னா அண்ணன்கிட்ட கொடுங்க, செம்மையாக பண்ணுவார். ஓகே, நீங்கள் என்ன ஊருண்ணா?
திண்டிவனம்.
திண்டிவனமா? உங்கள் பேர்?
என் பேர் ஃபாரூக் பாய்.
Park பாய்.
ஃபாரூக் ஃபாரூக் பாய்.
Park பாய் பார்க் பாய் ஞாபகம் வச்சுங்க. சமையல் வேணால் அண்ணன்கிட்ட ஆர்டர் கொடுங்க, செம்மையாக த செஞ்சு தள்ளுவார், சூப்பராக இருக்கும்.
டிஸ்ட்ரிக்டில் டிஸ்ட்ரிக்டில் தெரியாதவங்க இருக்காங்க.
ஓகேண்ணா. அப்படிங்களா? சரிண்ணா. பார்த்தீங்கன்னாக்கா இரும்பு ஐட்டம், இரும்பு ஐட்டம் ஃபுல்லாகவே இருக்குது. களைக்கட்டு எவ்வளோண்ணா அதெல்லாம்? எண்பது ரூபா. ஏசி எண்பது ரூபா. அருவா பாருங்கள், அருவா வேறு லெவலில். கரும்பு எல்லாம் கரும்பு வெட்டுறது தானேண்ணா? கரும்பு வெட்டுறது, மரம் வெட்டுறது.
இந்த கரும்பேட்டரை எவ்வளோண்ணா அது? எவ்வளோண்ணா? ஐநூற்றி ஐம்பது. ஓகே கைஸ் பாருங்கள், இரும்பு ஐட்டம் எல்லாமே இருக்குது. அருவாமனை, கத்தி, சின்ன சின்ன கத்தி, அருவா, ஊக்கு எல்லாமே இருக்குது. இது டிஃப்ரெண்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கடை தான் வித்தியாசமாக இருக்குது. மல்லிகை கடை, காய்கறி கடை, அப்புறம் அந்த பாக்கு அப்படியே பாருங்கள். இப்போ பழக்கடை பார்த்தீங்கன்னா ஒன்று தான் இருக்குது. ஒன்றா எங்கள் ஃப்ரண்ட் டாப்பில் இருக்குது பழக்கடை பாருங்கள். ஃப்ரண்ட்டில் ஒரு ரெண்டு மூணு தான் இருக்குது. மேக்ஸிமம் காய்கறி கடை, கருவாடு கடை தான் அதிகம். ஸோ கருவாடு கடை வந்து அந்த காலத்துலேருந்து இருக்குதுன்றதுனால ஸோ அதனால தான் மேக்ஸிமம் இங்கே ரன் ஆகிட்டு இருக்குன்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. கோழி பாருங்கள், கோழி வச்சு விற்றுட்ருக்காங்க. ஸோ நீ ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் அதிகமாக வரும் தான் நானும் எதிர்பார்த்தேன். ஆனால் மீடியமான கூட்டம் தான். இப்போ இருக்கிற கடைக்கு தகுந்த கூட்டம் தான் இருக்குது. அவங்களுக்கு இதுவே போதும்.